கந்தர்வக்கோட்டை தனியார் மண்டபத்தில் காவல்துறையினர் தலைமையில் பெண்களுக்கு சமூக நீதி மற்றும் மனித உரிமை பிரிவு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பகுதியில் உள்ள பெண்கள் பாதுகாப்பாகவும் துணிச்சலாகவும் இருக்க வேண்டும் என்று புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை அறிவிப்பின் பேரில் கந்தர்வக்கோட்டை காவல்துறையினர் தலைமையில் கந்தர்வக்கோட்டை பகுதியில் உள்ள முருகையா திருமண மண்டபத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் பெண்கள் சாலையில் செல்லும் பொழுது பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் செல்ல வேண்டும் என்றும், சமூகத்தில் வாழக்கூடிய பெண்கள் துணிச்சலோடும் அச்சமின்றி வாழ வேண்டும் என்று கந்தர்வக்கோட்டை காவல்துறையினர் தலைமையில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் துணை காவல் ஆய்வாளர் திருமதி விண்ணரசி மாரியம்மாள் உட்பட ஏராளமான காவல்துறையினர் கலந்து கொண்டு பெண்களுக்கு விழிப்புணர்வு முகாம் நடத்தினர்.
இந்த பக்கம் இருக்கு.
அதுல சில பேர் கையெழுத்து போட கத்துக்கிட்டாங்க, படிக்க கத்துக்கிட்டாங்க. படிக்க இன்ட்ரெஸ்ட் எங்க ஊர்ல உள்ள எல்லாருக்கும் நான் வந்து எஜுகேஷன் ஃப்ரீயா படிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்கீம்லாம் கொண்டு வரும்போது எல்லாரும் படிக்க வீட்டுல கஷ்டப்பட்டவங்க வேலைக்கு போய் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. கிணறு வெட்டுவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. நல்லா படிப்பான், அதே வசதி கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. எல்லாரையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டாங்க. இன்னொரு 10 வருஷத்துல எல்லா வீட்லையும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்துருவாங்க, மேக்ஸிமம் வந்துருவாங்க. அந்த மாதிரி வீட்டில் உள்ள எல்லாரையும் நீங்க கஷ்டப்பட்டாலும் படிக்க வச்சுக்கல, சரிங்களா? நீங்க படிக்க வச்சுட்டீங்கன்னா அவன் கை ஓங்கி.
ஓகே.